சரிம்மா, மறக்காமல் பண்ணு அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா. ரூ. லைவ் நாளைக்கு சொல்கிறேன், ஓகேவா? சுற்றிட்டே இருக்கு, அதனால் நான் கட் பண்ணாதான் நான் ஏதாவது பார்க்க முடியும். ஓகே தங்கம். வெற்றி தம்பி வாங்கப்பா, இனிய இரவு வணக்கம். வாங்க தம்பி, வாங்க தம்பி, welcome. எப்படி இருக்கீங்க வெற்றி தம்பி? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டாச்சா தம்பி? சிறகுகள் பில் கலெக்டர் வேலையா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அந்த வேலை கூட கிடைக்கணுமே ஃபஸ்ட்டு. சிறகுகள் அந்த வேலையாவது கிடைக்கணுமே. மித்ரன் சத்யா மனசு சரியில்லை, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? மித்ரன் தூங்குங்க. தூங்கிட்டானா எதுவுமே நமக்கு தெரியாது. வெற்றி மாமா வாங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம அனுப்பப்பா. மித்ரன் சிறகுகள் இனிய இரவு வணக்கம் சொல்றாங்க. ஜானி மில்டன் சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க. சாப்பிட்டேங்க பிரதர், ஜானி பிரதர் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். வெற்றி தம்பி சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் தம்பி? தூப்பு வேலைக்கு 60,000 சம்பளம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா என்னங்கப்பா தூப்பு வேலைன்னா என்னங்கப்பா? அப்பா என்னங்கப்பா இப்போதாங்கப்பா 2 மணி நேரம் காமிச்சிச்சு, இப்போ 1 மணி நேரம் காமிக்குதுங்கப்பா. ஏங்கப்பா அப்படி காமிக்குது? இவ்வளோ நேரம் 2 மணி நேரம் காமிச்சிச்சுங்கப்பா. கரெக்டாக நான் லைவை கட் பண்ண போகையில், ஓ இந்த ஸ்பேனர் இருக்கிறது தான் எதுவும் பிரச்சனையா?
அப்பா இப்போ 2 மணி நேரம் காமிச்சிச்சுங்கப்பா. ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. டக்குன்னு 1 மணி நேரமாக மாறிடுச்சுங்கப்பா. வெற்றி தம்பி லைவ்ல இருக்கீங்களாப்பா? ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. Bye, good night.